பாருங்கள், இது வடசித்தூர்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அப்படியே ஒரு நாலு ஏக்கரா தென்னந்தோப்பு. பாருங்கள், ஃபுல்லாக முழுமையாக ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டிருக்குறாங்க. பாருங்கள், முழுமையாக ஃபென்சிங் பண்ணி கேட்டு அப்படியே உள்ளே போய்க்கலாம். எல்லாமே தனிங்க, தனி கிணறு, தனி போர், தனி சர்வீஸ் எல்லாமே தனியாக இருக்குது. பாருங்கள், கிணறு பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு, பெரிய கிணறுங்க. ஒரு ஐம்பது ஏக்கராக்கு தண்ணி பாய்க்கலாம். அப்படிப்பட்ட கிணறு நாலு ஏக்கராக்கு மட்டும்தான் சொந்தம். பாருங்கள், பெரிய கிணறு, ஒரு ஐம்பது ஏக்கராவுக்கு தண்ணி பாய்க்கலாம் இது. பாருங்கள், தனி சர்வீஸ் இருக்குது, ஏழரை ஹெச்பி. தண்ணி பாருங்கள், கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு கிணத்துல. நாலு ஏக்கராக்கு இவ்வளோ பெரிய கிணறுனா பார்த்துக்கல, இதெல்லாம் ஒரு ஐம்பது ஏக்கராக்கு தேவைப்படுற கிணறு நாலு ஏக்கராக்கு உங்களுக்கு இருக்குது. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பாருங்கள், தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கும் வராது. அப்படி ஒரு கிணறு நல்லா பாம்பேறி கட்டி ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே போகலாம், காமிக்கிறேன், உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. நீட்டாக கேட் போட்டு முழுமையாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு, பாதுகாப்போடு இருக்குது. எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முன்னாடி இந்த கன்று மரங்கள்லாம் முன்னாடி முன்னாடி கொஞ்சம் மரம் இருக்குது. நான் அப்படியே வண்டியில் உள்ளே போகிறேன் பாருங்கள். கட் பண்ணிடாமல் பாருங்கள். ஒரே செகண்ட் பாருங்கள், உள்ளே போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் தோப்புக்குள்ளேயே தான் வழி. இந்த வழியில் வேறு யாரும் வர மாட்டாங்க. இந்த நாலு ஏக்கராக்கு மட்டும்தான் இந்த வழி. பாருங்கள், அப்படியே ஃபென்சிங் பண்ணியிருக்குது. அங்கே தெரியுறதா மரம். வேறு யாருக்கு இதில் வழி கிடையாது, இதுக்கு மட்டும்தான். தனி எல்லாமே தனியாக உங்களுக்கு இருக்குது. அது இங்கே முன்னாடி கன்று மரம் இருக்குது, அப்படியே உள்ளே பாருங்கள்.
அப்படியே உள்ள பாருங்கள், மரம் எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு உங்களுக்கு எல்லாமே தனியாக செப்பரேட்டாக பிரமாதமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நீட்டாக மரங்களுக்கு பெயிண்ட் அடித்து உள்ளே பூரா வாழை வச்சுருக்குறாங்க. சொட்டு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் செல் மொபைல் ஃபோன்லேருந்து ஆன் பண்ணிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. தேங்காயெல்லாம் நல்ல காப்பு பாருங்கள், எல்லா மரங்களையும் நல்ல காப்பு தான் பாருங்கள். அருமையான காப்பு, சூப்பராக இருக்குங்க. அப்படி அது வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க இது. நாலு ஏக்கரா முழுமையாக ஃபென்சிங் பண்ணி தனி சர்வீஸுங்க, தனி கிணறு, தனி போரு, தனி வழி எல்லாமே தனியாக இருக்குது. எந்த ரிஸ்க்கும் கிடையாது வாங்குறவங்களுக்கு. எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அருமையாக அற்புதமாக இருக்குது பாருங்க. மரம் வயசு கிடையாது, எல்லாம் இளம் வயசு தான் பாருங்க. பாருங்க, இது வரைக்கும் அந்த கண்ணுப்புள்ள தெரிய வரைக்கும் இருக்குது பாருங்க. அருமையான தென்னம்பிள்ளைங்க. இது வரைக்கும் வருதுங்க நாலு ஏக்கரா. முதல்ல நான் காமிச்சதுலேருந்து கேட்லேருந்து இது வரைக்கும் வருது. இந்த கடைசியாக தென்னம்பிள்ளை தெரியுது பாருங்கள், இந்த தென்னம்பிள்ளை வரைக்கும் போகும் பாருங்கள். இந்த மாதிரி இடம் கிடைக்காது பாருங்கள். இது மாதிரி ஒரு அற்புதமான இடம் கிடைக்காது பாருங்கள். நாலு ஏக்கரா அருமையான தென்னை மரங்க. மொத்தம் நாலு ஏக்கரு.